தன்வந்திரி ஜீவ சமாதி. வைத்தீஸ்வரன் கோவிலில் பல காலம் தவம் புரிந்து அங்கேயே ஜீவ சமாதி அடைந்தவர் தன்வந்திரி சித்தர் ஆவார். இன்று அக்கோவிலை சுற்றி சித்தரின் ஆத்மா உலாவிக் கொண்டு இருப்பதாக அங்குள்ள மக்கள் நம்பிக்கொண்டு இருக்கின்றனர். இவரின் அருளை பெறுவதற்கு இவருடைய இந்த மந்திரத்தை அமைதியான ஒரு இடத்தில் அமர்ந்து 108 முறை உச்சரிக்க வேண்டும். ஒரு சிறு குண்டூசி சத்தம் கூட கேட்காத ஒரு இடத்தில் அமைதியாக தியான நிலையில் அமர வேண்டும். தியானத்திற்கு உரிய ஏற்பாடுகளை முன்கூட்டியே செய்து கொள்ள வேண்டும். தன்வந்திரி சித்தருடைய புகைப்படத்தை வைத்து அவருக்கு முன்னால் அகல் தீபம் ஒன்றை வைத்து அதனுள் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்றிக்கொள்ள வேண்டும். பின்னர் தன்வந்திரி சித்தரை மனதில் நிறுத்தி கொண்டு கீழ்வரும் இந்த மந்திரத்தை தொடர்ந்து 108 முறை உச்சரிக்க வேண்டும். தன்வந்திரி சித்தர் மந்திரம்: ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி. நீங்கள் ஒவ்வொரு முறை இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது அதன் அதிர்வலைகள் சித்தருடைய அருளை உங்களுக்கு கிடைக்கச் செய்யும். தன்வந்திரி சித்தர் மட்டுமல்ல, எந்த ஒரு சித்தரின் அருள் பெறவும் இது போல நாம் அமைதியான முறையில் தியானம் செய்வது பலன் தரும். சித்தர்களை நினைத்து தியானம் செய்யும் பொழுது இயல்பாகவே மனம் ஒருநிலைப்பட்டுவிடும். இது மிக பெரும் அதிசயங்களில் ஒன்றாக இருக்கிறது. தன்வந்திரி சித்தர் புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு உரியவர். சுமார் 800 ஆண்டுகள் 32 நாட்கள் வரை இவருடைய ஆயுட்காலம் உள்ளது. பல நூறு சீடர்களை பெற்ற இவர் நந்தியை குருவாக கொண்டவர். இந்திய விஞ்ஞானத்தின் தந்தையாக இருந்த தன்வந்திரி சித்தர் ஆயுர்வேத மருத்துவத்தை மக்களுக்கு அளித்தவர். கர்ம வினைகளின் படி ஒரு மனிதனுக்கு ஏற்படும் நோய் நொடிகள் தீர தன்வந்திரியை வழிபடலாம். இவர் எழுதிய பல்வேறு நூல்களில் தன்வந்திரி தண்டகம் 140, தன்வந்திரி நிகண்டு 300 ஆகிய நூல்கள் பிரசித்தி பெற்றவை. இவருடைய நூல்களில் இருக்கும் மருத்துவ குறிப்புகள் மனிதனுடைய ஆயுளை நீடிக்க வல்லது. இவருடைய அருளை பெற்று அனைவரும் நலம் பெறுவோம். படித்ததில் பிடித்தது.